தமிழ் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீட்டு காலை சாப்பாடு பாருங்களேன். சேமியா உப்புமா செஞ்சுருக்கோம். சேமியா வெள்ளை சேமியா உப்புமா செஞ்சுருக்கோம். கம்பு இருக்குது பாருங்கள், கம்பு கம்பு வந்து புட்டு செஞ்சுருக்கோம். வெள்ளை சேமியா உப்புமா, கம்பு புட்டு. கடலை, வேர்க்கடலை, வேர்க்கடலைன்னு சொல்லலாம், நிலக்கடலைன்னு சொல்லலாம், நிலக்கடலைன்னு சொல்லலாம், வேர்க்கடலைன்னு சொல்லலாம். இது பச்சையாக அவிக்கலை, பச்சையாக உரித்து வச்சுருக்கோம். இது பச்சையாகவே தான் சாப்பிடணும். பச்சையாக சாப்பிட்டா இதில் உள்ள பால் சத்து வயிறு புண்ணு ஆற்றும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அவிச்சு சாப்பிட்டோம்னா மாவு சத்து, பச்சையாக சாப்பிட்டோம்னா இதில் நார் சத்தும் கலந்துருக்கு, பால் சத்து, நார் சத்து எல்லாம் கலந்துருக்கு. அதனால் இது பச்சையாக குழந்தைங்களுக்கு உரித்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. பச்சையாகவே உரிச்சு உரு கொடுத்தோம்னா மென்னுட்டு ஒரு டம்ளர் பால் கொடுத்தோம்னா ஒரு பசி மாதிரி தாங்கும். இது அந்தளவுக்கு இதில் உள்ள சத்து கிடைக்கிது, நிறையா அதில் சத்து நிறைஞ்சிருக்கு. அதனால் இது பச்சையாகவே சாப்பிட்லாம். பச்சை அவிக்காமல் பச்சை நல்லா வேர்க்கடலை, மல்லாக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பல விதத்தில் இது பேர் இருக்குது. இதை இது கண்டிப்பாக இது சத்துள்ள உணவு. இது பாருங்கள், உப்புமா, சிகப்பு அவு சிவப்பு அவல் சும்மா ஊற வச்சு வச்சுருக்கோம். சிவப்பு அவல் இப்போ தேங்காய் போடலாம். நான் தா சாப்பிட்றதுக்கு தேங்காய் வேண்டான்னு சும்மா செஞ்சு வச்சுருக்கேன். இதில் தேங்காய் போ போட்டு பெசரி சாப்பிட்லாம். இது சிகப்பு அவல், ஊற வச்ச அவல். இது பாருங்கள், கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை அவிச்சு வச்சுருக்குறோம். அடுத்து பாருங்கள், க சவாரி கட்டணும்னு சொல்லலாம், கப்பக்கிழங்குன்னு சொல்லலாம். இதுக்கு பல பேர் இருக்குது. இந்த கிழங்கு ஒரு மூணு பீஸ் வச்சுருக்கோம், ஒரு முட்டை வச்சுருக்கோம். இன்றைக்கி சாப்பாடு காலை சாப்பாடு இதுதான்ப்பா நமக்கு. இந்த சாப்பாடு சாப்பிட்டாவே போதும். சாப்பிட்டு ஒரு காப்பியோ பாலோ ஒரு டம்ளர் சாப்பிட்டிங்கன்னா போதும். இது எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் இருக்குன்னு இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்களும் சாப்பிட்டுக்கலாம். இது அருமையான சாப்பாடு. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். இது சும்மா கொஞ்சம் கடலை கடலை ஊற வச்சு வச்சுட்டா சரியாக போயிடும். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக போயிடும். இது கொஞ்சம் உரிச்சு வச்சுட்டா சரியாக போயிடும். இது ரெண்டும் வந்து நம்ம வழக்கம் போல் செஞ்சுக்கிறலாம். இது ரொம்ப இதெல்லாம் ஈஸியான மெத்தேடு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியவங்களும் இது மாதிரி சாப்பிட்லாம். அருமையான உணவு. நம்ம இது மாதிரி க கண்டிப்பாக இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கடலை அவ்வளவு டேஸ்ட்டுப்பா. அந்த கடலையில் அவ்வளவு வந்து சத்து கிடைக்கிது, டேஸ்ட்டு கிடைக்கிது. இந்த கடலையை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடும்போதே பால் ஊறும். அந்த பால் சத்து, அந்த பாலோட டேஸ்ட்டு கிடைக்கும். அருமையான கடலை. இது பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது மாதிரி குழந்தைகளுக்கு சா சும்மா விளையாடும்போது இந்த கடலை உரிச்சு உரிச்சு கொடுங்க, சாப்பிடுங்க. வயிற்றுக்கு ஒன்றுமே பண்ணாது. சாப்பிட்டு வெந்நீர் குடித்தா ஒன்றும் செய்யாது. கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறீங்க. தமிழ் வணக்கம்.